தாராபுரம் அவிநாசி தேசிய நெடுஞ்சாலை வேலம்பட்டியில் நீர்நிலையை ஆக்கிரமித்து சுங்கச்சாவடி அகற்றக்கோரி நூற்றுக்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் palladam அருகே பொங்கலூர் ஒன்றியம் வடக்கு அவிநாசிபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட வேலம்பட்டியின் வழியாக தாராபுரத்தில் இருந்து அவிநாசி வரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலை செல்கிறது. இந்த வழித்தடத்தில் வேலம்பட்டி பகுதியில் குளம், குட்டை போன்ற நீர்நிலையை ஆக்கிரமித்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சுங்கச்சாவடி அமைத்து கட்டண சாலையாக வழித்தடத்தை மாற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்ததால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திட்டம் பாதியில் நிறுத்தப்பட்டது. மேலும் இது தொடர்பான வழக்கும் நீதிமன்றத்தில் இருந்து வரும் நிலையில் தற்போது மீண்டும் வேலம்பட்டி சுங்கச்சாவடி கட்டண சாலை திட்டத்தை செயல்படுத்த அதிகாரிகள் தீவிரம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இன்று சுற்று வட்டார பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் உள்பட நூற்றுக்கணக்கான விவசாயிகள், அனைத்து கட்சி பிரமுகர்கள் ஆகியோர் வேலம்பட்டி பேருந்து நிறுத்தத்தில் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்திற்கு palladam தொகுதி AIADMK MLA MSM Anandan நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அவர் கூறுகையில், உடனடியாக விதிமுறைகளை மீறும் வகையில் உள்ள தகுதியற்ற கட்டண சாலை திட்டத்தை ரத்து செய்து இங்கு அமைக்கப்பட்டுள்ள சுங்க சாவடி அறைகளை விரைவில் மாற்றம் செய்து நீர்நிலை பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்.
பொறுப்பில் இருக்கின்றார்களோ அவர்களை சந்தித்து இதனுடைய விளக்கத்தை எடுத்து கூறி நிச்சயமாக ரத்து செய்வதற்கான ஆதாரமும்
வசூலுக்கும் வந்து எந்த தனியார் அரசு நிறுவனமாக இருந்தாலும் கூட தனியாருக்கு இந்த சாலையை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொடுத்திருக்கக்கூடிய வகையில இந்த பல்வேறு போராட்டங்கள் நடத்தினாலும் கூட அரசுக்கு செவிடன் காதில் ஊதிய சங்காகத்தான் வரும். மத்திய அரசானாலும் மாநில அரசானாலும் சட்டப்படி அதை பண்ணிட்டாங்க. அதை எப்படி நாம நிறுத்த வேண்டும் என்பது
போராட்டத்தை நாம் நடத்துவோம். அதில் எந்த அச்சமும் நமக்கு வேண்டாம். ஏனென்று கேட்டால் இங்கே திருப்பூருக்கு அருகாமையில் இந்த டோல்கேட்டை போட்டுவிட்டு அன்றாட நாம் கப்பம் கட்டிவிட்டு திருப்பூருக்கு செல்வதும் நம்முடைய ஊருக்கு வருவதற்கு கப்பம் கட்டுவதும்
அழைக்கிறோம்.
இனிய காலை பொழுதிலே நடைபெறுகிற நம்முடைய உரிமைகளை ஈன்றெடுக்கிற வகையில் இந்த பகுதி
பேசுனதுல
இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு கேட்டிருக்கிறீங்க.
Cheran Murasu செய்திகளுக்காக செய்தி ஆசிரியர் ராஜசேகருடன் palladam செய்தியாளர் அசோக் மற்றும் செய்தி பிரிவு.
துறை அமைச்சர் அவர்களை.
உங்கள் Cheran Murasu செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.